சில நாட்களுக்கு முன்னாடி சினிமா ரசிகர்களுக்கு, குறிப்பாக சென்னையில் இருக்க சினிமா ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, சென்னையில் மிக முக்கியமான இடமான அசோக் நகரில், அதாவது அசோக் பில்லருக்கு அருகில் உள்ள udhayam திரையரங்கை வந்து பார்த்திங்கன்னா இடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான். ஸோ இதை கேட்ட ஒவ்வொரு சினிமா ரசிகரும் வேதனையில் வந்து புழுங்குனாங்க, கண்ணீர் வடித்தாங்க. அந்த udhayam தியேட்டரில் எத்தனையோ படங்கள் பார்த்துருப்போம், அந்த இனிய நினைவுகள்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு தங்களுடைய அனுபவங்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சமூக வலைதளங்கள் வந்து பகிர்ந்துகிட்டே இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் udhayam தியேட்டருக்கும் நம்ம thalapathy விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா நிறையா தொடர்புகளுக்கு மிக முக்கியமான கோஇன்சிடென்ஸ்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, vijay அவர்கள் தான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் சரி, அவருடைய ஃபேவரட்டான தியேட்டர் அப்படின்னா udhayam தியேட்டர் தான். udhayam, மினி udhayam, சூரியன், சந்திரன், இப்படி 4 திரையரங்கம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுவும் ரிலீஸ் படங்களை அங்கே ரிலீஸ் பண்ணும்போது கூட்டம் களைகட்டும். ஸோ அப்படியெல்லாம் அந்த கொண்டாட்டமான தியேட்டரில் படம் பார்க்கறது தான் நம்ம thalapathy விஜய்க்கு பிடிக்குமா. இன்னும் சொல்ல போனால் அவருடைய அப்பா எஸ்ஏசி கிட்ட ஒரு முறை அவரை சண்டை போட்டு அவர் வந்து அடித்து விட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார் நம்ம thalapathy vijay அவர்கள். ஸோ அவர் எங்கே போயிட்டாருன்னு நிறைய பேர் வலை போட்டு தேடும் போது அவர் இருந்த இடம் udhayam தியேட்டர். udhayam தியேட்டரில் தான் படம் பார்த்துருந்தார். ஸோ அந்த அளவுக்கு சந்தோஷமோ துக்கமோ வெளிப்படுத்தும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா udhayam தியேட்டர் தான். சந்தோஷம் துக்கம் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து இளைப்பாறுற இடம் அந்த udhayam தியேட்டர் தான் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட udhayam தியேட்டர் இப்போ இடிக்க போகிறாங்க. இதில் விஜய்க்கும் இந்த udhayam தியேட்டருக்கும் இன்னொரு கோயின்சிடன்ஸ் என்னென்னா, vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நடிச்சிட்டு இருக்க கோட் படத்தை தாண்டி தன்னுடைய அடுத்த படம் வந்து என்னுடைய கடைசி படம் அப்படின்னு முடிவெடுத்தார். அசோ vijay அவர்கள் இந்த வருடத்தோட அவருடைய சினிமா வாழ்க்கைக்கு முழுக்கு போடுறாரு. கரெக்டாக udhayam தியேட்டரும் பார்த்தீங்கன்னா இடிக்க போகிறாங்க. ஸோ விஜயோட சினிமா வாழ்க்கை udhayam தியேட்டர் தான் ஆரம்பிச்சது. விஜயோட சினிமா வாழ்க்கை முடியும் போது அந்த udhayam தியேட்டரும் இப்போ இல்லை அப்படிங்கும்போது தான் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு ரசிகர்கள் எல்லாருமே தங்களுடைய ஆதங்கத்தை பதிவு செஞ்சுட்டு வராங்க.